ஐயா, நான் நவீன் ஆனந்துங்க ஐயா, தருமபுரியிலிருந்து பேசுறேங்க ஐயா.
பேசுங்க.
ஐயா, மக்களின் குரலுக்கு செவிசாய்க்கும் தலைமைக்கு நன்றிங்க ஐயா. ஐயா, இப்போ வந்து பார்க்கும்போது மற்ற கட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது என்ன முன்னெடுக்கிறாங்கன்னா, dmk வந்து ஊழல் இருக்கிற ஆட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து முன் வச்சுதான் தேர்தல் பிரச்சாரம் கடுமையா இருக்குங்க ஐயா. அதுக்கு நம்ம அதுக்கு நம்ம என்னோட சஜஷன் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, நாங்க வந்துட்டு வெளிப்படையாக தான் இருக்கிறோம், நாங்க எந்த அந்த மாதிரி ஊழல் எல்லாம் பண்ணல அப்படின்றதுக்கு இப்ப நம்ம தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இப்ப ஆட்சியில் இருந்த தலைவர்கள் வந்து அவங்களுடைய வரவு செலவு கணக்கையோ இல்ல ஏதோ ஒரு அந்த மாதிரி வரவு செலவு வெளிப்படையா மாதிரி இருந்தா அவங்க எந்த ஊழலும் பண்ணல அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து அவங்களுக்கு போறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குங்க ஐயா. அப்புறம் இன்னொன்னு வந்து இந்த கமலஹாசன் சார், அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி, இவங்கெல்லாம் என்ன
ஒவ்வொன்னா புரிஞ்சுக்கலாம். நீங்க சொல்றது வந்து அதிமுக இப்ப இருக்கிற எல்லா அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் அவங்களோட சொத்து பட்டியலையும் சொத்து கணக்கையும் வருமான கணக்குகளையும் அவங்க வெளியிடணும்னு சொல்றீங்க, சரியா?
ஐயா வெளியிடணும்னு அதாங்க ஐயா, அதாவது மக்களுக்கு அவங்க எந்த ஊழலும் பண்ணல அப்படின்றதுக்கு அத்தாட்சியா
இல்ல, அத்தாட்சியா என்ன செய்யணும்?
ஐயா. அப்புறம் இன்னொரு கருத்துங்க ஐயா. ஆங்கய்யா, இப்ப இந்த ஆட்சி காலத்துல இருப்பாங்க இல்லைங்க ஐயா, இப்போ ஒரு 3 ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்காங்க இல்லையா? சோ அந்த ஆட்சியில் இருக்கும்போது அவங்களுடைய வரவு செலவுக்கு நான் எங்களுக்கு இவ்வளவு வருமானம் இருந்தது, நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிங்க ஐயா. ஐயா, அப்புறம் இன்னொரு கருத்துங்க ஐயா. ஐயா, இப்போ மற்ற கட்சிகளை என்ன பண்றாங்கன்னா, இளைஞர்களையும் காலேஜ் படிக்கிற பசங்களையுமே டார்கெட் பண்ணி அவங்களோட வாக்குகளை சேகரிக்கிற மாதிரியான தலைமைகளை முன்னெடுக்கிறாங்க ஐயா. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஏடிஎம்கே வந்துட்டு அடுத்த 30 ஆண்டுகளுக்கும் ஆட்சியில இருக்கணும், அடுத்த 40 ஆண்டுகளும் ஆட்சியில இருக்கணும்னா நம்மளுடைய அந்த தேர்தல் வாக்குறுதி பாத்தீங்கன்னா, அதாவது படிக்கிற பசங்க இருக்காங்க இல்லையா, மாணவர்கள், அடுத்த 5 ஆண்டுகள்ல ஓட்டு போடக்கூடிய வயதிற்கு வரக்கூடிய அந்த அந்த வகையான மாணவர்களுக்கு நம்மளோட நலத்திட்டங்கள் போய் சேர்ற மாதிரியான ஒரு நலத்திட்டங்கள் தேர்தல் அறிக்கையில வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க ஐயா. அதாவது உதாரணத்துக்கு இப்ப ஆரம்ப பள்ளியில வந்துட்டு ஊக்கத்தொகையா மாணவர்கள் கொடுக்குறாங்க ஐயா. அது வந்துட்டு எல்லா மாணவர்களுக்குமே, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற எல்லா மாணவர்களுக்குமே மாத ஊக்கத்தொகையா ஒரு 100 ரூபாயோ ஒரு 50 ரூபாயோ அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி, அதாவது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் இந்த ஊக்கத்தொகை போய் சேர்ற மாதிரி பண்ணோம்னா அது வந்துட்டு அரசு பள்ளியில பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க எல்லாமே வந்து அரசு பள்ளியில சேர்றதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். பிளஸ் வந்து அடுத்த 5 ஆண்டுகள்ல அந்த மாணவர்கள் வந்துட்டு இந்த ஆட்சியில தான் கொண்டு வந்தா இந்த ஆட்சிக்கு சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கய்யா. ஒண்ணு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கருத்துங்கய்யா. இப்போ இந்த ஓட்டு போடுற வயது இருக்குங்க இல்லையா, அது 18 இருக்குதுங்கய்யா. அது ஒரு 16 அந்த மாதிரி குறைக்க முடிஞ்சோம்னா ஸோ அந்த அந்த வயசுல இருக்கவங்களும் நமக்கு ஓட்டு போடுறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குங்கய்யா. அதுக்கப்புறம் இன்னொரு கருத்துங்கய்யா. இப்போ வந்து அதாவது +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, +2 முடிச்ச +2க்கு ஒரு தேர்வு எழுதுறாங்க. அதே மாதிரி குரூப் 4 வந்து +2 உடைய அந்த லெவலுக்கு தான் குரூப் 4 வைக்கிறாங்க. என்னோட கருத்து என்னன்னா, இப்போ +2 பொது தேர்வு இருக்கு இல்லைங்களா, குரூப் 4க்கு வந்து +2 எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் போதுன்னும் போது +2 பொது தேர்வை கேன்சல் பண்ணிட்டு குரூப் 4ஏ +2 பொது தேர்வா பண்ணிட்டோம்னா, இப்போ குரூப் 4 எழுதுற மாணவர்கள்ல யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப் இருக்கோ அவங்க போயிடுவாங்க. அதுக்கடுத்து +2 அந்த குரூப் 4 எழுதுற மாணவர் அடுத்து ஹையர் ஸ்டடி போகணும்னா அதுக்கான அடுத்து ஹையர் ஸ்டடி பார்ப்பாங்க. இப்போ ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா அவங்களோட லைஃபே வந்து குரூப் 4 குரூப் 3 எக்ஸாம் எழுதுறதுலேயே கடந்து போயிருதுங்கய்யா. ஸோ அது இந்த மாதிரி ஏதோ ஒன்று மாத்தினோம்னா அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னொரு ஒரு கருத்துங்க ஐயா. இப்போ எல்லா வீட்லயுமே பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் இப்போ போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் இல்லாம கஷ்டப்படுறாங்க ஒரு சில மக்கள் எல்லாமே. ஸோ என்னோட கருத்து என்னன்னா, வீட்டுக்கு ஒரு செல்போன் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரியான தேர்தல் அறிக்கை இருந்தா அதுவும் கொஞ்சம் எல்லாத்தையும் ரீச் ஆகுன்றது என்னோட கருத்துங்க. ஓட் பேங்க் இன்னும் நம்ம எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
2016ல அம்மாவுடைய தேர்தல் அறிக்கையில அது இருந்தது.
அப்புறம் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா,
வீட்டுக்கு ஒரு ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது 2016 அம்மாவுடைய தேர்தல் அறிக்கையில அது இருந்தது.
ஆங்கய்யா.
இப்ப இது தேவை அப்படின்னு நம்மளே இந்த நம்மளுடைய தளத்துல நம்ம பேசியிருக்கோம். ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையில சொன்னதை இவர்கள் நிறைவேற்றல?
சரிங்க, சரிங்க.
அது இன்றைக்கு அந்த கொரோனா காலகட்டத்துல ஸ்மார்ட் போன் அப்படிங்கிறது வந்து அந்த ஆன்லைன் கிளாஸஸுக்கு எல்லோருக்குமே தேவைப்படுது.
சரிங்க. ஆங்கய்யா.
அடுத்து அந்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள், இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போனா சம்பளம் வர்றதே வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க.
ஆமாங்கய்யா. ம்.
அப்ப அதனால வந்து அந்த ஸ்மார்ட் போன் என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கணும்.
ஆமாங்கய்யா.
தேர்தல் அறிக்கையில அம்மா அவர்கள் சொல்லி கூட இந்த 4 ஆண்டு காலத்துல இவர்கள் வந்து அதை செயல்படுத்தல.
ஆங்கய்யா. ஆங்கய்யா.
தம்பி, அடுத்து நீங்க ஓட்டு போடுகிற வயதை 18ல இருந்து 16 ஆக்கணும்னா அதெல்லாம் வந்து மத்திய தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய வேலைகள்.
ஆங்கய்யா.
அதை வந்து இப்ப இந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம வந்து செய்ய முடியாது.
சரிங்கய்யா, சரிங்க.
அதே போல அந்த அரசு பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு படிக்கிறவங்களுக்கு வந்து 100 ரூபா ஏதாவது மாச இது மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
சரிங்க. ஆங்க.
பட் அடிப்படையாக என்னன்னா, கல்வியும் மருத்துவ வசதியும் இலவசமாக அரசாங்கம் செலவுல கொடுக்கணும்.
ஆமாங்க.
அப்படின்னா இப்ப இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னம்னா, அதை அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சப்சிடைஸ்டு ரேட்ல பிக்ஸ் பண்ணி, இது சிங்கப்பூர்ல எல்லாம் அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆங்கய்யா.
பிரைவேட் ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு எந்த வித்தியாசம் இருக்காது. இன்னும் சொல்ல போனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல இடம் கிடைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். நீங்க ஆந்திரால வந்து அவர் ராஜசேகர் ரெட்டி இருக்கிற போது அதை அமல்படுத்தினார்.
ஆங்க.
அதாவது கல்லூரி வரைக்கும் ஒரு பேசிக் டிகிரி வரைக்கும் இலவச கல்வி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தை, ஒரு பள்ளியில 100 சீட் இருக்குதுன்னா 25 சீட்டு அரசாங்கத்துக்கு ஒப்படைச்சிடணும்.
சரி. ஆ.
அது அரசாங்கம் வந்து அந்த மாணவர்களை தேர்ந்தெடுத்து அங்க அனுப்புவாங்க.
அப்ப அந்த இலவச கல்வி அப்படிங்கிறது எல்லோருக்குமே கொடுக்கப்படணும்.
ஆங்கய்யா.
அது போல இலவச அந்த மருத்துவ வசதி அப்படிங்கிறது கொடுக்கப்படணும்.
ஆ.
இந்த இலவச கல்வியும் இலவச மருத்துவ வசதியும் கொடுக்கப்பட்டு அதற்கு மேல அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகளை பெறுகிற வகையில அந்த பயிற்சியை அவர்களுக்கு வந்து நம்ம அளித்தால் நிச்சயமாக நல்ல வேலை வாய்ப்பை பெறலாம்.
ஆங்க.
அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிற பொழுது அவர்களது பொருளாதார வசதி வந்து மேம்படும். அந்த பொருளாதார வசதி மேம்படுகிற பொழுது நம்ம அந்த இலவசங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த தேவைகள் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க கிட்டயே அந்த வாங்கும் சக்தி அப்படிங்கிறது வந்து அதிகரிச்சிரும்.
சரிங்க.
சோ இது மாதிரி எல்லாம் செய்யும்.
சரிங்கய்யா.
இதுக்கு வந்து ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை. இப்ப இன்னைக்கு கூட திரு OPS அவர்கள் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்திருப்பாரு, 10 ஆண்டு காலம் வந்து 10 முறை நான் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டேன் அப்படின்னு.
சரிங்க.
பெருமை அது அல்ல, அதாவது என்ன பொருளாதார சீர்திருத்தங்கள் தமிழ்நாட்டுக்கு அளிக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம வந்து பிரசன்ட் பண்ணணும். குறைந்தபட்சம் வருகிற தேர்தல்ல இந்த அனுபவத்தை வைத்து நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்யறோம் அப்படிங்கிற அந்த பட்டியல்ல இதெல்லாம் வந்து வரணும்.
சரிங்க.
சரியா தம்பி?
ஆங்கய்யா.